ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். மகா பெரியவா மீது தினம் ஒரு பாமாலை. மகா பெரியவா, நீ வராது போனாலும் வேறு யார் வருகுவார்? நீ தராது போனாலும் வேறு யார் தருவார்? நீ கேட்காமல் போனாலும் வேறு யார் கேட்பார்? நீ அருளாது போனால் வேறு கதி இல்லையே பெரியவா. நீ பார்க்காத ஒரு கணமும் நகர்வதில்லை. நீ கேளாத ஒரு சொல்லும் பிறப்பதில்லை. நீ வாராத வாழ்வும் முழுதாக நிறைவதில்லை. நீ செய்யாத ஓர் செயலும் நிகழ்வதில்லை பெரியவா. நீயின்றி எமக்கு யாரும் இல்லை. என் குருவின்றி பெருங்காப்பு எதுவும் இல்லை. நீயின்றி எனக்குற்றார் எவரும் இல்லை. என் குருநாதன் பதமன்றி புகழும் இல்லை. மகா பெரியவா திருவடிகளே சரண். மகா பெரியவா அருளொன்றே அரண். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம்.